நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
யார் இன்றைக்கு பொறுப்பெடுக்க போறீங்க? அங்கே ஆக்களையும் காணோம். பத்மினி அண்டியை காணோம். வலிமையாக இணைந்து கொள்பவர் நகுலவதி அவர்களை காணோம். சரி, வீடியோக்களை போடுங்க. யோகாசன பயிற்சி செய்கிறவர்கள் தயவு செய்து. ஒருத்தரை காணோம், ஒருத்தரையும் காணோம்.
நீக்கிறோமா?
ரெடியா நீங்க? நாங்க ரெண்டு பேரும் செய்வோம்.
ஆ.
வணக்கம் மணியக்கா.
வணக்கம் வாங்கோ.
நானும் இணைந்து கொள்கிறேன் உங்களுடன் யோகாசனத்தில்.
சரி சரி. ஏன் வந்து உட்காருங்கோ. நேவிஸ் பிலிப் சார் வீடியோ போடுங்கோ. பத்மினி வந்துடு. வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வாடின பிடிக்காமலாதன்.
சரி வாங்க, எல்லோருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாங்கள் யோகாசன பயிற்சி 40 எத்தனை? சரி, நான் பார்த்து சொல்கின்றேன். தர்ஜினி அவர்களும் இன்று வேலை. முதலில் உடம்புகளை சூடேற்றுங்கள். கைகளை விசித்து கால்களை அசைத்து சிறிய ஓட்டம் முன்னுக்கும் ரிவர்ஸ்லேயும் ஓடுங்க கொஞ்சம். கைகளை டிஷம் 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 டிஷம். கைகளுக்கு எவ்வளவுக்கு நீங்கள் பயிற்சிகள் கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் கொடுத்து கொள்ளுங்கோ. கால்களை கொஞ்சம் தூக்கி முழங்கால்களை மடித்து முன்னுக்கோ பின்னுக்கு இப்படியாக செய்து கொள்ளுங்கள். கால்களுக்கு சரி, இது 10 முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. மீண்டுமாக ஒரு முறை கைகளை விசுக்கி கால்களை அசைத்து உடம்புகளை சூடேற்றுங்கள். இப்பொழுது தலைக்கான பயிற்சியுடன் செல்வோம். இரண்டு கைகளையும் சைட்டில் வச்சுட்டு உங்களோட அந்த நாடி நெஞ்சில் படணுமா? 1 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்பொழுது இடதுபுறமாக இப்படி திரும்பி கழுத்தை மட்டும் திருப்புங்கோ. இடம் வலம் இடம் வலம் இடம் வலம் இடம் வலம். இப்படி கைகளை கும்பிட்டபடி சுவர் இருந்தால் 1 2 3 4 5 6 7 8 9 10. எவ்வளவுக்கு திரும்ப முடியுமோ அவ்வளவுக்கு திரும்பிக் கொள்ளுங்கள். நன்றி. கைகளுக்கான பயிற்சி. இடுப்பில் கையை வைத்து சுத்துங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்றப்புறம் 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற கை 1 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது கை 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது கைகளுக்கு, உங்கள் மணிக்கட்டுகளுக்கு 1 2 3 4 5 6 8 9 10. மற்ற பக்கம் 1 2 4 5 6 7 8 9 10. உங்கள் முழங்கைகளுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து இடது பெரிய விரல்களை பிடிச்சி 1 2 3 4 5 6 7 8 9 10. நன்றி. அடுத்து கைகள் விரல்களை ஒரு முறை உருகி விடுங்கோ. அழகான விரல்கள் எவ்வளவு உதவிகள் எங்களுக்கு செய்கின்றது. எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் நன்றி. மாப்பினைங்கோ மாப்பி செய்கிறது போல செஞ்சுட்டு
Impossible.
கைகளை உள்புறமாக எடுத்து பக்கவாட்டில் ஒரு தட்டு. செல்லமாக உடம்புகளுக்கு ஒரு அடி கொடுங்கோ, செல்லமாக. சரி, இப்போ கால்களை கொஞ்சம் அகட்டி வச்சுட்டு இடுப்புக்கான 10 ரவுண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 8 போடுங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ பின்பாட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, முழங்கால்களுக்கு கொஞ்சம் கால்களை கட்டி வச்சுட்டு ரெண்டு கைகளை முழங்காலில் வச்சுட்டு 10 முறை சுத்துங்க. 1, நேராக பார்க்கணும். 2 3 4 5 6 7 8 9 10. மற்ற பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கால்களுக்கு கொஞ்சம் அசைவுகளை கொடுங்கோ. பக்கவாட்டுக்கு விசுக்கி கால்களை மடித்து இப்படியெல்லாம் செய்து கொள்ளுங்கோ. செய்து இப்போ விரல் குதியில் நின்றுட்டு அதுக்கான பயிற்சி. விரல் குதி, விரல் குதி, விரல் குதி, விரல்கள் குதி, விரல் குதி, விரல் குதி. இப்போ விரல்களால் நடங்கோ. கைகளுக்கு அசைவுகளை கொடுக்கலாம். அப்படி செய்யலாம். அப்படி விரல்களால் மட்டும். குதிகளால் 1 2 4 5 6 8 9 10. பக்கவாட்டால் 1, காலில் சவட்டி 1 3 4 5 7 8 9 10. மற்ற பக்கம் 1 2 3 4 5 7 8 9 10. நன்றி. இப்பொழுதெல்லாம் நாங்கள் என்ன செய்தோம் பத்மினி ஆண்டி?
ம்?
பயிற்சிகள்.
பயிற்சிகள்.
பயிற்சி. இனி ஆசனங்களுக்குள்ள செல்வோம். முதலில் உக்கட்டாசனம்.
ஆசனம் பயிற்சி.
கால்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கைகளை நல்ல உங்களோட ஷோல்டரோட நேராக வச்சுட்டு ஒரு கொஞ்சம் 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக எழும்பி கைகளை பக்கவாட்டுக்கு விட்டுட்டு அடுத்து கோணாசனம். கைகளை மேலே எடுத்து கூப்பி ஒரு பக்கம் சரிகிறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை எடுத்து தளர்த்தி மாட்டாசனம். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை எடுத்துட்டு இப்பொழுது பிறையாசனம். கால்களை கொஞ்சம் தள்ளி வச்சு கைகளை இப்படி பின்னாடி எடுத்து இப்படி எடுத்து எவ்வளோக்கு வளைய முடியுமோ அவ்வளோக்கு வளைங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக தலையை எடுத்து திரும்ப அந்த கையை எப்படி கொண்டு போனீங்களோ அப்படியே அதை விசிக்கோட எப்படி கொண்டு வாங்க. சரி, அர்த்தகடி ஆசனம். அடுத்தது கை ரெண்டையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு ஒரு கையை மேலே உயர்த்திட்டு அதே பக்கம் வளைங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை எடுத்து விட்டுட்டு மாட்டாசனம். அடுத்த கை நல்லா காதோட இழுபடணும். கை மேலே அப்படி நேராக இருக்கணும். பிறகு வளையணும் அப்படி. 1 2 3 4 5 6 7 8 9 10. கைகளை எடுத்து விட்டுட்டு இப்பொழுது தடாசனம். அப்படியே நில்லுங்கோ. கைகளை இப்படியே வைங்கோ. அது மேலே இப்படி கொண்டு வந்துட்டு விரல்களை இப்படி மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி மெதுவாக கைகளை தாழ்த்துங்கள். அடுத்து விருட்சிக ஆசனம், மரம் ஆசனம். கால்களை மேலே போட்டுட்டு இப்படி 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை வைத்து எடுத்துட்டு மாட்டாசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்தது ஏகபாதாசனம். பாதங்களை எவ்வளவுக்கு உங்களுக்கு வைத்து வைக்க முடியுமோ அவ்வளவுக்கு வைங்கள். கைகளை மேலே கூப்பி வைத்துக் கொள்ளுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. பத்மினி ஆண்டி நேவ்ஸ் ஆண்டி பிடித்து கொள்ளுங்கோ. மேசையில் எடுக்காதே. அடுத்தது மாட்டாசனம். 1
கொஞ்ச நேரம் நிக்க இயலும், கொஞ்ச நேரம் பிடிக்க வேணும் போல இருக்கு பேலன்ஸ்.
என்ன பிடிங்க ஒரு தரம். 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக. அடுத்தது என்ன ஆசனம்? 3 நிலை
மூன்று நிலை உண்டு, இப்படி உண்டு.
திரிகோண, அதுக்கு பேர் திரிகோணாசனம்.
திரிகோணாசனம்.
கைகளை எப்படி வைங்கோ, அப்படியே ஃப்ளைட் சரிகிற மாதிரி இப்படி ஒரு பக்கம் சரிங்கோ. கால்களை முழங்காலையும் பிடிக்கலாம், இல்லாட்டி பாதம் வரைக்கும் பிடிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே எடுத்து அப்படியே வச்சு திரும்ப கால்களை அகற்றி திரும்ப கைகளை அடுத்த பக்கம் சரியுது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி கைகளை வச்சு பக்கத்தில் வச்சுட்டு இது நிலை 1, நிலை 2. கைகளை இப்படி தளர்த்தி இப்பொழுது குரோஸ். இந்த கை மற்ற காலையும் மற்ற கை இந்த காலையும். சரி. 1 2 3 4 5 6 7 8 9 10. பின்பு கால்களை தளர்த்தி இப்பொழுது 1 2 3 4 5 6 7 8 9 10. நிலை 2. நிலை 3. இப்படியே வச்சுட்டு எவ்வளவுக்கு கைகள் கீழே தொட முடியுமோ அவ்வளவுக்கு முடிந்தவர்கள் செய்யுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. எடுத்துட்டு மாட்டாசனம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, ஆசனங்கள் எல்லாம் முடித்து விட்டாச்சு. இப்பொழுது நாங்கள் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, அடுத்தது உடல் உறுப்புகளுடன் பேசும் நேரம். நன்றி. கண் பயிற்சி நீங்களே உங்களுக்குள்ள எண்ணிக்கொண்டு செய்யுங்க. நன்றி. இப்பொழுது மூச்சு பயிற்சி. மூச்சை மேலே எடுத்துட்டு போய் அப்புறம் விடும் பொழுது பெருசாக விடும், கீழே கைகளை விடும் பொழுது மூச்சை விடுங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. நன்றி. அடுத்து நாசிகா முத்திரை. மோதிர விரலையும் பெரிய விரலையும் வச்சுட்டு ஒரு மூக்கால மூச்சை எடுத்து மற்ற மூக்கால கொடுங்கோ.
நன்றி. அடுத்தது இதுக்கு பேர் எனக்கு வாரதில்லை. பிராணயாமம். என்ன பிராணயாமம்? சரி, இது சிவாஜினிக்கு தெரியுமா தெரியாது?
ஓ, அந்த இதுல வைக்கும்.
காது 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 ரெண்டு இந்த பெரிய விரல் அப்படி வச்சுட்டு காதை கொஞ்சம் அடித்து இந்த சுட்டி விரலை இந்த இமைக்கு மேலே, அப்புறம் இந்த
பெருவிரல ரெண்டு.
ம்ஹும்.
நடு விரலை மூக்கு, நாங்கள் மூக்குத்து போட்டுக்கிறோம் அதில், இப்போ மோதிர விரல் உதட்டுக்கு மேலே, பிறகு சின்னி விரல் உதட்டுக்கு கீழே. நன்றி நன்றி நன்றி. அடுத்து உடல் உறுப்புகளுடன் பேசுகின்றார் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். சின்முத்திரையை பிடிங்கோ, கண்களை மூடுங்கள், பாதங்களை கதிரையில் இருப்பவர்கள் பாதங்களை நல்லா நிலத்தோடு அமர்த்தி வச்சு. நன்றி. நாங்கள் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சொல்லுங்க.
மியூட்ல நிக்கிறார் போல.
நீங்கள்
மியூட் எடுங்க.
Mute mute mute.
Davis Mute எடுங்க.
இப்போது நாங்கள் எங்களுடைய உடலோடு பேசிக்கொள்ளும் நேரம். நாங்கள் இதுவரை எங்களுடைய உடல்களை இயக்கி நாங்கள் எங்களுடைய பயிற்சிகளை செய்து கொண்டிருந்தோம். எங்களுடைய உடல்கள், எங்களுடைய உறுப்புகள் அனைத்தும் எங்களுக்கு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த பயிற்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் ஆரோக்கியமாக எங்களுடைய உடல் இருக்கின்றது என்பதை இந்த பயிற்சியின் மூலம் நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்றோம். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களுடைய அனைத்து உறுப்புகளும் எங்களோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கால் விரல்கள் அனைத்தும் எங்களுக்கு மேலே தூக்கி குதிகளை பின்பக்கமாக உயர்த்தி மேலே உயர்த்தி அசைக்கக்கூடியதாக எங்களுடைய விரல்களும் குதிகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய பாதங்கள் நாங்கள் பக்கவாட்டில் உள்பக்கத்தாலே நாங்கள் நடக்கக்கூடியதாக எங்களுடைய பாதங்கள் எங்களோடு சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
எங்களுடைய குதிக்கால், உள்ளங்கால், கால், கெண்டைக்கால், கணுக்கால் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முழங்கால் சில்லுகள், மூட்டுகள் அனைத்தும் எங்களோடு ஒத்துழைத்து நாங்கள் செய்யும் பயிற்சிக்கு எங்களோடு ஒத்துழைத்து நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய தொடைப்பாகம், பின்பாகம் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். எங்களுடைய இடுப்பு பகுதி மிகவும் வளைந்து நிமிர்ந்து குனிந்து செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுடைய இடுப்புகள் எங்களோடு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முள்ளந்தண்டு பகுதி எங்களுக்கு மிகவும் சிறப்பாக மேலிருந்து கீழ் வரை எங்களுடைய முள்ளந்தண்டு அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய முதுகு, எங்களுடைய நெஞ்சகம், மார்பு பகுதி அனைத்தும், உள்ளுறுப்புகள் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சீராக இயங்குகின்றது. எங்களுடைய இதயம் நன்றாக இரத்த ஓட்டத்தை எங்களுக்கு இரத்த ஓட்டத்தை தந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மிகவும் சீராக மூச்சு விட்டு சுவாசிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய இதயம் இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த பயிற்சியின் மூலம் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய தோள்பட்டைகள், எங்களுடைய கைகள், கணுக்கால், மணிக்கட்டு அனைத்தும், எங்களுடைய மணிக்கட்டு அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக, எங்களுடைய முழங்கை அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் நீட்டி நிமித்தி ஆட்டி அசைத்து கொண்டிருப்பதன் மூலம் நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். எங்களுடைய தோள்பட்டைகள் மிகவும் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கழுத்து பகுதி, பின்பக்கம் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய தொண்டை வளை, எங்களுடைய முகப்பகுதி, நாக்கு, தாடை, பல்லு, வாய், நாக்கு, மூசி அனைத்து, காதுகள் அனைத்தும், எங்களுடைய செவிப்புலன்கள் அனைத்தும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக நாங்கள் எல்லாவற்றையும் கேட்கக்கூடியதாக எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய நாசி பகுதி நாங்கள் சுவாசிப்பதற்கு உள்ளிழுத்து வெளிவிடுவதற்கு ஏற்ற மாதிரியாக எங்களுக்கு மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கண் பார்க்கக்கூடியதாக, சுற்றி சுழற்றி அங்காலம் இங்காலம் பார்க்கக்கூடியதாக மிகவும் அழகாக இருக்கின்றது. நன்றாக பார்வை தெரியக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய கண் பகுதி இமைகள் மூடி திறக்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய நெற்றி பகுதி, நெற்றி பொட்டு அனைத்தும் எங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. எங்களுடைய உச்சியிலிருந்து எங்களுடைய மயிர்கால்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்குகின்றது. நன்றாக ஒத்துழைக்கிறது. எங்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எங்களுடைய இந்த பயிற்சியின் மூலம் எங்களுடைய முழு உறுப்புகளும் எங்களோடு ஒத்துழைத்து நாங்கள் அதனோடு நாங்கள் ஒத்துழைத்து எங்களுடைய பயிற்சியை செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு நன்று சிறப்பாக இருப்பதை நாங்கள் யோகா பயிற்சியின் மூலம் உணர்கின்றோம். இதனை தந்த கடவுளுக்கு நாங்கள் நன்றி கூறி எங்களை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் திருமதி தர்சினி சண்முகநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களுடைய உள்ளங்கைகளை உரசி எங்கள் கண்களை சுற்றிக் கொள்வோம். 3 தடவை.
நன்றி நன்றி.
கண்களை மூடியபடி உள்ளங்கைகளால் கீழிறக்கி கண்களால் ஆண்டியை செலுத்தி எங்களுடைய பயிற்சி முடித்துக் கொள்கிறோம். நன்றி. நன்றி.
மிக்க மிக்க நன்றி நேவ்ஸ் பிலிப்ஸ் அவர்களே, நன்றி. இணைந்த எல்லோருக்குமே நன்றி, சிறப்பு வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். களத்தை தந்த பாமுகத்துக்கும் மற்றது தர்ஷினி சண்முகநாதன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் கூறுகிறேன்.
நன்றி. ரஜினி அவர்களுக்கும் இந்த வேளை நன்றி. உண்மையில் காலையில்
எல்லோருக்கும் மிக்க நன்றி சகோதரி. நாளை சந்திப்போம்.
நன்றி. எல்லா உடல் உறுப்புகளும் உண்மையிலேயே காலையில் இப்படி செய்யும் பொழுது இயங்குது தானே என்ன? எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குறோம்.
உண்மைதான், சரியான ஒரு மாற்றம் தெரியும் எங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய வித்தியாசம்.
இல்லை, எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் தானே. கைக்கு கொடுக்குறோம், கழுத்துக்கு கொடுக்குறோம், காலுக்கு கொடுக்குறோம், கைகளுக்கு கொடுக்குறோம்.
சந்தோஷமாக இருக்கிறதா நாங்கள் எல்லாத்துக்கும் ஆட்டி அசைக்கக்கூடியதா இருக்குது என்ன?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் காலையில் கொடுக்குறோம். இப்போ செய்யாட்டா நாங்கள் அப்படியே இப்படியே போயிட்டு போயிடுவோம்.
அதான்
நன்றி நன்றி. சிறப்பு சிறப்பு.
நன்றி
இணைந்தது நன்றி
வணக்கம் வாணி.
வாணியக்கா, இந்த முயற்சியை கைவிடாதீங்கோ, தொடர்ந்து பயணிங்கோ. எனக்கு பிடிச்ச மிகவும் பிடிச்ச நிகழ்ச்சியில் ஒன்றாக இது அமைகின்றது.
நன்றி நன்றி
தொடருங்கள், தொடருங்கள்.
ஆரம்பத்திலேருந்தே செய்து துவங்கி இருக்கலாம் என்ன நாங்க.
நன்றி நன்றி.
ஓ, மிஸ் பண்ணிட்டோம்.
பரவாயில்ல, இப்பவும் பிரச்சனை இல்லை.
கொண்டாடி காணும்.
இந்த 40 தாண்டிட்டேன் தானே.
ஓ.
இந்த நம்பர் போட்டதா வாணியக்கா?
நம்பராக தான் எனக்கு அந்த நம்பர் யார் செல்வியக்கா எழுதி வச்ச நான் ஒரு தரம் கேட்டாருன்னு சொல்கிறேன். நன்றி
அதுல இருந்து.
அனைவரும் மிகவும் சிறப்பாக செய்தீர்கள் வாணி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். பார்த்துக் கொண்டிருந்தேன்.
நன்றி.
சிலதுகள் செய்யக்கூடியதாக இருந்தது, சிலது கஷ்டமாக இருந்தது, என்னால் முடியவில்லை.
இல்லை இல்லை, முடியுமானதான் செய்யலாம்.
முடிகிற அளவுக்கு தானே செய்யலாம்.
நன்றி.
அந்த முடங்கால்ல வச்சு செய்யறீங்க தானே வாணி, அந்த கால் ரெண்டையும் ஒட்டி வச்சிருக்க வேணுமா, கொஞ்சம் அகட்டி வச்சிருக்க வேணுமா?
இப்ப இந்த திரிகோண
காலை ஒரு கொஞ்சம் தகர்த்தி வச்சுட்டு தான் நல்லா, ஒரு கொஞ்சம் பெருசாண்டு இல்லை வச்சுட்டு அப்படியே காலை
அந்த கொஞ்சம் தளர்த்தி வச்சிருக்க வேணும் என்ன? ஓகே.
திரிகோண ஆசனம்
10 தரம் முழங்கால 10 தரம் சுற்றுனீங்கன்னா சரி.
கால்
கீழே கொஞ்சம் கையை மடிக்கிறது, கீழே கீழே கையை வைக்கும்போது முழங்கால் மடியுது. முழங்கால் மடியக்கூடாது. அந்த திரிகோண ஆசனத்துக்கு கீழே தடையை தொடும்போது முழங்கால் மடியுது.
அதை கேட்கவில்லை நான்.
அவர் கேட்கல, முழங்காலுக்குரிய பயிற்சியை கேட்குறார்.
முழங்காலுக்கான பயிற்சி.
பயிற்சி கேட்குறார், ஆசனம் இல்லை. சரி, நன்றி நன்றி.